வண்டி ஓட்ட வரட்டுமா? அது ரெஸ்ட் விடனா ரெஸ்ட் விடுங்க அதுக்கு.
ம். ஆங்கண்ணே. ஓட்டிக்க ஓட்டிக்க. ம். சரி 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 சரி.
வண்டியை ஓட்டி செல்லுகின்ற வீரர்கள் தயாராக இருக்கவும்.
ம். ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது வாலிபாறை கருப்பசாமி கோபுரகா முத்தியாபுரமா எம் கண்ணன் வேலகுள்ளமா. சுப்பிரமணியன் ஈட்டாதுரை, சுப்பிரமணியன் ஈட்டாதுரை போதா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக எம் கண்ணன் வேலகுளம், எம் கண்ணன் வேலகுளம்.
மெதுவா மெதுவா.
இதை ஜெயித்து போற பாக்கி நின்று போகிறேன். இந்த விட்டு மட்டும் தான்.
ஓட்டினேன் ஓட்டினேன். ஓட்டிக்க. ஆ. மெதுவா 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 மெதுவா.
பேச்சியப்பநாயக்கர் தொட்டம்பட்டி, தொட்டம்பட்டி, தொட்டம்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சுப்பிரமணிய நீச்சாந்தோரை. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் செக்காரக்குடி. அடே இறங்கு பைக்கு திரும்பி போகிறேன். போடு, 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 போடு. வெற்றிமாறன் செக்காரக்குடி முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி முகப்புருகா முத்தியாபுரம். அடே எத்தனை சூரியான ஏழை இப்படி பண்றீங்க? முதலாவது வந்து கொண்டிருப்பது
மெதுவா வச்சுக்கோங்க, மெதுவா.
18ஆம் கருப்பசாமி துணை பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி, பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி. ஓட்டி வருகின்ற ஜாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுரப்படு சுரப்படு வெற்றிமாறன் சக்காரக்குடி வினீஷ் முத்து சக்காரக்குடி. வெற்றிமாறன் வினீஷ் முத்து சக்காரக்குடி ஈஸ்வரி அம்மன் துணை முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரம், மேல மீனாட்சிபுரம்.
லைட்டாக ஓட்டுனேன், ஓட்டிக்கோ.
ஓட்டி வருகின்ற ஜாரதி கச்சேரி தளவாய்புரம் ராமர்.
ஆ சிறப்பாக வருது.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம். ஓட்டி வருகின்ற ஜாரதி பைக்கா பைக்கா மாட்டுக்காரங்க. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது அனை இன்னொரு பந்தயங்களா
ஓட்டிக்கோ.
முதலாவது வந்து கொண்டிருப்பது பேச்சியப்பநாயக்கர் தொட்டம்பட்டி, பேச்சியப்பநாயக்கர் தொட்டம்பட்டி, பேச்சியப்பநாயக்கர் 18ஆம் படி கருப்பசாமி பேச்சியப்பநாயக்கர் தொட்டம்பட்டி. குறும்பூர் மாடு ஓட்டுறான் பத்தியா? முதலாவது வந்து கொண்டிருப்பது பேச்சியப்பநாயக்கர் தொட்டம்பட்டி, பேச்சியப்பநாயக்கர் தொட்டம்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி ஈஸ்வரி அம்மன் துணை முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரம், மேல மீனாட்சிபுரம். போட்டி வருகின்ற ஜாரதி கச்சேரி தலைவர் ராமர் மாமனா மருமகனா கச்சேரி தலைவத்தை சேர்ந்து அந்த பைக் ஏறு ஏன்னா இந்த சைட்ல உள்ள எவ்வளவு இறங்குறாங்க பைக் நிப்பாட்டாம்ல.
அண்ணே முதல் ரெண்டு விட்டுருண்ணே.
மாடுகளை பிரிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. டைலர் பண்றாங்க.
கீழே நிப்பாட்டிக்க, கீழே இறங்கி.
மூன்றாவது எம் கதை வேலங்குளம், எம் கதை வேலங்குளம்.
என்ன போகல?
ஆறு ராஜா அன்னைக்கு அன்னைக்கு இருக்கு வச்சுட்டுல புதூர்ல.
இருக்கு அவருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம். இதில் ஓட்டினேன், இதில் ஓட்டினேன், போவோம். ஏய்
தொட்டப்பட்டி வேட்டி போறாங்க, தொட்டப்பட்டி வேட்டி வருகின்ற சாரதி கலை கச்சேரி தளவாய்புரம் கலை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி ஈஸ்வரி அம்மன் முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரம், மேல மீனாட்சிபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் ராம. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி கொத்தகோபுரம் முனியசாமி துணை, கொத்தகோபுரம் முனியசாமி துணை துணைச்சாரதி சின்னராஜ் நினைவாக அபிநயா வேல்முருகன் செக்காரக்குடி, அபிநயா வேல்முருகன் செக்காரக்குடி. ரெண்டு கிலோ போட்டுங்களே, கிலோ போட்டோம்.
செல்லை பிடுங்கண்ணே, அந்த செல்லு பிடிங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரநேரி மாரி ராஜா.
ம். ஆ ஆமாம்.
நான்காவது மூன்றாவது நாட்கள் இடத்தை பிடிப்பதற்கு செல்ல சாமியா மாரி ராஜாவா? வீடியோ வந்து அட்வான்ஸா வந்திருக்கா. ஓட்டாளிங்க வந்து புதிய முத்தூர்ல நடுவுல தடுப்பு சுவர் இருக்கு. புதிய முத்தூர்ல நடுவுல தடுப்பு சுவர் இருக்கு. கடை ராமர்தான் செல்லச்சாமி மாராஜா ஓட்டாளி கவனத்திற்கு நடுவுல தடுப்பு சுவர் இருக்கு, தடுப்பு சுவர் இருக்கு. மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவருடைய 77வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஓட்டப்பிடாரம் மேற்கொண்டிய கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாவட்ட பந்தயத்தில் மொத்தம் 24 வண்டிகள், 24 வண்டிகள் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி துணை பேச்சு போறாங்க, தொட்டப்பட்டி பேச்சு போறாங்க, தொட்டப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதியா கச்சேரி தலைமை புறம் கலை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி ஈஸ்வரி அம்மன் முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சின்ன மகாராஜர் ஆட்சிமாறன் ராமச்சந்திரவர் வண்டியார்.
நான் கேட்ட வந்து கொண்டிருப்பது ஓட்டாளி கவனத்துக்கு நடுவு தடுச்சோறு தலை ராமர் தலை ராமர் ஜலச்சாமிங்க மாரிராஜா நடுவுல தடுப்பு சோறு, நடுவுல தடுப்பு சோறு, நடுவுல தடுப்பு சோறு. அதே நம்ம காலத்தை போலீஸ் திருப்பிக்கோங்க. இன்னும் ரெண்டு சுற்று பந்தயம் இருக்கு. பந்தயம் ரசிக பெருமக்களுக்கு இன்னும் ரெண்டு சுற்று பந்தயம் இருக்கு. ரெண்டு சுற்று பந்தயம் இருக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி துணை பேச்சு குட்டியாரம் பேச்சியப்பநாயகர், பேச்சியப்பநாயகர் தொட்டப்பட்டி, பேச்சியப்பநாயகர் தொட்டப்பட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி கச்சேரி தளவாய்புரம் துணை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீடியோ வீடியோ வீடியோ.
மெதுவா மெதுவா, அவ்வளோதான்.
அடே இல்ல திருப்பி மைக் போலீஸ் திருப்பி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பேச்சியப்பநாயகர் தொட்டப்பட்டி, பேச்சியப்பநாயகர் வருகின்ற ஜாரதி கச்சேரி தளவாய்புரம் திருப்பி.
மெதுவானே மெதுவானே, மொத மாட்டை விட்டுறேன். பச்சை கொடி வந்துருச்சா?
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீத் முத்து செக்காரக்குடி ஈஸ்வரி அம்மன் துணை முத்து ஈஸ்வரி வேல மீனாட்சிபுரம், வேல மீனாட்சிபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சித்தமகாராஜர் ஆட்சிமாறன் ஆனந்த தேவர் வள்ளியூர், ஆனந்த தேவர் வள்ளியூர். நான் கேட்ட வந்து கொண்டிருப்பது கட்சில் கிருஷ்ணன் கல்லூரி, கட்சில் கிருஷ்ணன் கல்லூரி அபிராம வேல்முருகன் செக்காரக்குடி. ஒரு ஆள் சொல்லுங்க, ஆளாள் சொன்ன குழப்பிடுவாப்ல. ஒரு ஆள் சொல்லிட்டு அவர் கொடுக்க அவர் திருப்பிடுவாப்ல.
ஏண்ணே? ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓட்டாளி கவனத்திற்கு ஓட்டாளி கவனத்துக்கு பச்சை கொடி வருது கட்டிக்கோங்க. பச்சை கொடிக்கெல்லாம் வருது கட்டிக்கோங்க. ஓட்டாளி கவனத்துக்கு பச்சை கொடிக்கெல்லாம் வருது கட்டிக்கோங்க. வா வா வா, முன்னாடி வண்டி வருது, குடம் தண்ணி குடமா இருக்கு.
ஓட்டிக்கோ.
செல்லில. ஓடிக்க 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 ஓடிக்க. ஓட்டுனே ஓட்டு. ஆ.
இங்கே எடுத்தோம்னா அந்த ஒரு மாடு காரைக்கால் எப்படி ஊத்தியா?
ம். ஏத்திட்டாங்களா? ஆ. இப்ப மாறி இவர் தான் போறாருன்னு நினைக்கிறேன், மாரிராஜா. ஆ.
ஏய், இவரு பரவாயில்லையப்பா. சின்ன இடம் தான் தெரியுதா? இவன் எத்தனை ஐயோ 18 20 பேர் அடைஞ்சான்.
ஆ. ஆமா ஆமா. ஓடிக்க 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 ஓடிக்க. முன்னாடி நின்னு மாடு போகுதுண்ணே.
தண்ணி தண்ணி போடுறேன்.
ஆ யாரு முன்னாடி வரா? சரி, இவரு மாராஜாவா?
ஏய் ஏய் நில்லு, ஏய் ஏய்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாருடைய 76வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பிறந்தநாள் பரிசு 50,000 தட்டி செய்வதற்கு தொட்ட மட்டியா கல்லூரணி செக்காரக்குடியா? போட்டு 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 போட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டடி பந்தயத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் தம்பி கைத்தறிகள் ஏன் ஓடி வரியா? தேவையில்லாத பஞ்சாயத்தை உருவாக்காத நிற்கும். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக எல்லாம் முன்னாடி வந்து எடுக்கிறேன். யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா தொட்டத்தடி வாங்குறீங்க, முன்னாடி வாங்குறேன். முதலாவது வந்து கொண்டு ஸ்லோ போட்டு பைக் ஸ்லோ போட்டேனே டிரைவரே கொஞ்சம் ஸ்லோ போங்க.
ஆ
அடே கொஞ்சம் முன்னாடி வாங்கினேன். அந்த ரெண்டாவது மாட்டுக்கு பின்னால வர்ற பைக்கு கொஞ்சம் முன்னாடி வாங்க. தயவுசெய்து சொல்றேன், உங்களை வர வேண்டாம்னு சொல்ல முன்னாடி வாங்கினேன். முன்னாடி வாங்க, தயவுசெய்து கொஞ்சம் முன்னாடி வாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டடி பந்தயத்தில் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக கருப்புசாமி பேச்சிப்பராக தொட்டம்பட்டி, பேச்சிப்பராக தொட்டம்பட்டி.
மெதுவா மெதுவானே மெதுவானே.
போட்டி வருகின்ற ஜாரதி கச்சேரி தவாயிரம் கலை துணை சாரதி கருப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கச்சில் கிருஷ்ணன் கல்லூரி, கச்சில் கிருஷ்ணன் கல்லூரி, கச்சில் கிருஷ்ணன் கல்லூரி. பரிட்டாம்பரி கருப்பசாமி மொத்தகோபுரம் முனியசாமி துணை சாரதி சின்னராஜ் நினைவாக வேல்முருகன் அபிநயா செக்காரக்குடி, வேல்முருகன் அபிநயா செக்காரக்குடி. ஓட்டி வருகின்ற ஜாரதி சங்கரபேரி மாரி ராஜா.
இன்னும் கொஞ்சம் மெதுவா மெதுவா.
சங்கரபேரி தம்பி தண்ணி கொடுத்து இருக்கோம், தண்ணியை கொடுத்துட்டு இருக்கோம், ஓடி வராத. ஓட்டி வருகின்ற ஜாரதி சங்கரபேரி மாரி ராஜா துணை சாரதி சரவணா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது போட்டு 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 கொஞ்சம் போட்டு போட்டு கொஞ்சம் போட்டு. வெற்றிமாறன் வினீஸ் முத்து சக்காரக்குடி ஈஸ்வரி அம்மன் துணை முத்து ஈஸ்வரி, முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரம், மேல மீனாட்சிபுரம். ஓட்டி வருகின்ற ஜாரதி கச்சேரி தளவாய்புரம் ராமா.
கொஞ்சம் மெதுவானே மெதுவானே. நமக்கு பின்னாடி வீடியோ நிக்குது.
ஆமா ஆமா.
முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மா அவருடைய 77வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு முதல் பரிசை தட்டி செல்வதற்கு கச்சாரி தலைவரும் கலையா சக்கரப்பேரி மாறி ரோஜாவா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது போட்டு, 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 போட்டு. இது ரெண்டு சுற்று பந்தயம் இருக்கு, இது ரெண்டு சுற்று பந்தயம் இருக்கு. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக பேச்சியப்பநாயக்கர், பேச்சியப்பநாயக்கர், தொட்டம்பட்டி, பேச்சியப்பநாயக்கர், தொட்டம்பட்டி, தொட்டம்பட்டி, தொட்டம்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தலைவர். தம்பி முன்னாடி வா, முன்னாடி வாங்கயா. முத மாட்டுக்கு முன்னாடி வா, முன்னாடி வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டண்டி பந்தயத்தில் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கட்சில் கிருஷ்ணன் கல்லூரணி பட்டகோபுர முனியசாமி துணை சின்னராஜ் துணைச்சாரதி சின்னராஜ் நினைவாக வேல்முருகன் அபிநயா சக்காரக்குடி, வேல்முருகன் அபிநயா சக்காரக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரபேரி மாரிராஜா, சங்கரபேரி மாரிராஜா. வீடியோ வீடியோ முன்னாடி வந்திருக்கா.
அந்த சைடில் வைனே. மாடு நமக்கு நேரம் தானே முன்னாடி வருது. இப்படி.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீத் முத்து செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினீத் முத்து செக்காரக்குடி. வேதனை வேதனை வேதனை. வெற்றிமாறன் வினீத் முத்து செக்காரக்குடி ஈஸ்வரி அம்மன் துணை முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரம், மேல மீனாட்சிபுரம். ஓட்டி வருகின்ற ஜானதே கச்சேரி தளவாய்புரம் ராம. முதலாவதாக தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவருடைய 77வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு ஓட்டப்பிடாரம் மேற்கொண்டதின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டுக்கு பந்தயத்தில் மொத்தம் 24 வண்டிகள், 24. அதே நேரமா நின்று பார்க்க மாட்டேங்க. பைக்கில் வந்தாலும் உட்கார மாட்டேங்க. என்னடா செய்ய? முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக கருப்பசாமி துணை கருப்பசாமி, கருப்பசாமி துணை பேச்சியப்பநாயக்கர், பேச்சியப்பநாயக்கர், பேச்சியப்பநாயக்கர். தொட்டம்பட்டி, தொட்டம்பட்டி, தொட்டம்பட்டி. இரண்டாவது ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி நாகராஜ் ஐயனார் துணை கருப்பசாமி துணை கருப்பசாமி துணை பேச்சியப்பநாயக்கர். தொட்டம்பட்டி, தொட்டம்பட்டி, தொட்டம்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணைச்சாரதி கருப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கட்சி கிருஷ்ணன் கல்லூரி, கட்சி கிருஷ்ணன் கல்லூரி ஒட்டகோபுரம் முனியசாமி துணை, ஒட்டகோபுரம் முனியசாமி துணை துணைச்சாரதி சின்னராஜ் நினைவாக, துணைச்சாரதி சின்னராஜ் நினைவாக வேல்முருகன் அபிநயா செக்காரக்குடி, வேல்முருகன் அபிநயா செக்காரக்குடி.
காரைக்குடி. இரண்டு ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரபேரி மாரிராஜா, சங்கரபேரி மாரிராஜா சேதுபதி, துணைச்சாரதி சேதுபதி. இரண்டு வண்டிகள் தனியாக, 24 வண்டியிலே இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடார். நாகராஜ், நாகராஜ் ஐயனார் துணை கருப்புசாமி துணை, கருப்புசாமி துணை. பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி, பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி, தொட்டம்பட்டி, தொட்டம்பட்டி. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை, கச்சேரி தளவாய்புரம் கலை. போட்டு, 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 போட்டுவே, போட்டுவே. அடே, வீடியோ எடுக்கிற, திரும்பி பார்க்காம எடுக்கிறேன். போ, போ. இரண்டாவது, வேற யாரும் ஓடி வராத, மகாராஜா. நிப்பாட்டியா? ஓயாம சொல்லிட்டே இருக்க, நீ தான் நிப்பாட்டுடா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கச்சில் கிருஷ்ணன் கல்லூரி, கச்சில் கிருஷ்ணன் கல்லூரி, கல்லூரி. பட்டகோபுர முனியசாமி துணை துணைச்சாரதி சித்தராஜ் நினைவாக, சித்தராஜ் நினைவாக வேல்முருகன் அபிநயா செக்காரக்குடி, வேல்முருகன் அபிநயா செக்காரக்குடி.
ஓட்டுனேன்.
ஏ தம்பி, ஏய், என்ன வாரமா ஏன் ஓடியா நல்லா ஓட்டுறாப்புல.
சைடில் நிப்பாட்டு. மாடு பின்னாடி தான் வருது.
போட்டு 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 இழுத்து பிடி, காய் பாரு, காய் போட்டு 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 வாங்கி மாட்டு இழுத்து பிடி, மாட்டு இழுத்து பிடி, இழுத்து பிடி. நிப்பாட்டு போட்டு நிப்பாட்டினே, நிப்பாட்டினே.
ஆ ஆ.
தொட்டப்பட்டி ஓட்டி வந்த சாரதி கச்சேரி தளவாய்புரம் கடை. இரண்டாவது பரிசை தட்டி சென்றது கச்சில் கிருஷ்ணன் கல்லூரி, கச்சில் கிருஷ்ணன் கல்லூரி. பதினெட்டாம் படி கருப்புசாமி மொத்தகோபுர முனியசாமி துணை.
இதெல்லாம் அவுட் எடுப்பேன்.
அந்த பஸ் பாருங்க, பேருந்து இருக்கட்டும், அந்த பேருந்தை மாட்டி விட்டுக்கலாம்ல. அண்ணே அண்ணே விளையாட்டு.